தெருவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் கூலி வேலை செய்து வந்தேன். அப்போ எனக்கு வயசுனா ஒரு சுமார் ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும். ஐயாவோடைய இது வந்து எனக்கு முப்பத்தெட்டு வருஷமாக அவர்கிட்ட ப பழக்கம். பாபா பக்கத்து தெருவில் இருப்பார், தம்பச்சி தெருவில் இருப்பார், ஒரு ஹோட்டலில் டீ கடை தான் இருப்பார். இந்த கொட்டாங்கச்சி இந்த தேங்காய் ஹோட்டல் தான் அந்த கட்டஞ்சாய் சாப்பிடுவார். பாப்பா இருப்பார், யாரோ பைத்தியக்காரன் தான் நினச்சி நாங்கள் அது ஒரு எட்டு வருஷம் போயிட்டுருப்போம். நாளடைவில் அந்த ஒரு அங்கேருந்து நடையை வந்து லிங்கிச்செட்டி தெரு அங்கே வர்றார். இங்கேருந்து அந்த இரநூத்தி பத்தில் உட்காராரு. இரநூத்தி பத்து உட்காந்தோன்னா அங்கே வரவங்க ப பல பேர் அவர்கிட்ட வந்து டீ டீ வாங்கி கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு இப்படி இப்போ பைத்தியக்காரமாக இருக்காரு, இவர்கிட்ட வாங்கி சாப்பிட்றாங்களே, நாங்களும் கொஞ்சம் அச்சப்படுவோம். அப்படி இருந்தால் ஒரு சில நேரத்தில் நாங்கள் நைட்டில் வேலை செய்துட்டு போகும்போது பாபாட்ட போய் நிற்போம். என்னடான்னு சிறுவிட்டு பாபானுவோம், சிறு கொடுப்பாரு, டீ காசு கொடுப்பாரு. அப்போல்லாம் முப்பத்தஞ்சு காசு இருபத்தஞ்சி காசு டீ காசு. பையில் கை விடுவார். கையை விட்டால் அதில் ஒன்றும் கரெக்டாக அந்த மூணு பேருக்கு ஏதோ ஒரு ரூபா அஞ்சு காசு இருக்குது. நாங்களும் அதை எண்ண மாட்டோம். டீ கடையில் தான் போய் பார்ப்போம். டீ கடையில் போய் பார்த்தோன்னா நான் பாபா கொடுத்தாரு, அவர் டீ காசு கொடுத்தாரு, சாப்பிடலாம் பார்த்தா அது கரெக்டாக ஒரு ரூபா அஞ்சு காசு இருக்குது. வருவார் பேங்க்கார் வருவார், அவர் யூனியன் சார்பாக நிற்குவார், அவருக்கு அடிப்பார். எதுக்குடா உனக்கு வேலை சொப்பு வல்கர் தான் பேசுவார். உனக்கு ஏன்டா அதெல்லாம் அப்படின்னு அவர் திட்டுவார், அடிப்பார். அடிச்சானே அவருக்கு யானே ஒரு பேங்க் மேனேஜர் அடி அடி வாங்கி நிற்கிறாரு, கண்ணு கலங்குடா அவருக்கு. இவர்கிட்ட அடி வாங்கினது இது என்னதுன்னா அது மறுநாள் தான் அவரை பற்றி தெரிஞ்சது. சரி இந்த சில இதெல்லாம் அது அதே மாதிரி குழந்தைங்க, ஒரு குழந்தை வந்து மாடி மேலேருந்து அதுக்கு எந்த ஒரு இது இல்லாமல் நோய் அடி அடி இல்லாமல் தப்பிச்சது. எனக்கு எவ்வளோ ஆபத்துலாம் வந்து க காப்பாற்றினார். படுத்துட்டு இருப்போம், படுத்துட்டு வெளியே ரூம் விட்டு வெளியே ஃபேனு வேண்டி கீழே விழும், அந்த மாதிரி ஆபத்தில் காப்பாற்றிக்காரு. அவர் மறைஞ்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் இந்த இடத்துல ஒரு கோயில், சின்ன ஒரு அட்டைப்பட்டி மாதிரி கோயிலை கட்டி விளக்கேற்றணும். விளக்கேற்றணுன்றதுன்னு அது தொடர்ச்சியாக அது அட்டைப்பட்டி வச்சு சின்ன பெட்டி ஆச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன அறையாச்சு. இப்போ அன்னதானம் மாதம் மாதத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாளைக்கு தினசரி அன்னதானம் போடுற அளவுக்கு ஐயாவுடைய இதுவும் நீ அவங்க எங்கேருந்து வந்தாலும் தெரியாது. ஆனால் ஒரு காலத்துல வந்து ராமநாதபுரத்துல இருந்தான்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தா ஒரு காலத்தில் ஆர் ஆர்பாரில் துறைமுகத்துலேருந்து டெய்லி வேஜஸாக கூலி வேலை செய்து அந்த சின்னதுலேருந்து அவரு ஒரு நண்பர் ஒருத்தர் வருவாருங்க. இங்கே வந்து அவன் சிறு வயசுலேருந்து சித்து விளையாட்டுக்காரன் அவன். இந்த நகத்தை இப்படி தட்டினா தைலம் வரும், தைலம் வந்தோன்னா தட்டணும் என்னடான்னா தலைவலி தான் தட்டுவார். நகத்தை தேய்ப்போம், தே அவருக்கு கூட கை தேய்ச்சாருன்னா எங்களுக்கு அப்போ நோய் குணமாயிடும் தலைவலியெல்லாம். அப்புறம் அவர் கூலி வேலை விட்டுட்டு வந்துட்டார். வீட்டுக்கு குடும்பத்தோடு தான் இருந்தார் கேள்விப்பட்டோம். ஆனால் அந்த குடும்பத்தை விட்டு வெளியே வந்துட்டு தெரு தெருவா வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. அதை வந்து அவங்களுக்கு கொடுக்குற டீ சாப்பிட்றது போகிறது இதுதான். இந்த மாதிரி நிலையில் தான் அவரை நாங்கள் பார்த்தோம். வயசானா அது கூட இப்போ ஒரு பொட்டில் வந்து பல பேருக்கு பங்கிட்டு கொடுத்துருவார். பல பேருக்கு ஆனால் ஒரு ஒரு புட்டி தான் சாப்பிடுவார். அந்த டீ அது ஒரு கிளாஸ் தண்ணி அவர் வாய் கொப்பளிச்சுட்டு அதை சாப்பிட்டு பல பேர் எல்லோருக்கும் கொடுத்துட்டு நான் சா அதுக்கப்புறம் டீ ஒரு கப் டீயை பத்து பேருக்கு ப பன்னெண்டு பேருக்கு கொடுப்பேன். சும்மா ஒரு ட்ராப்ஸ் தான். அதுதான் மாதிரி ஒரு மார்வாடி வருவார், நாவல்தாஸ் சிங்னு. இன்றைக்கி அந்த கோயில் கட்டி கொடுத்தவங்க அந்த நாவல்தாஸ் சிங். இது திருவண்ணைநல்லூர்லேருந்து வடிவேலு இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் அவங்களோட குடும்பமும் இன்றைக்கி வந்து இது இந்த கோயிலை கட்டி ரெண்டாவது கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். Sriperumbudur இல் சதாசிவன் ஒரு தம்பி இருக்காப்புல, அவர் எடுத்து இப்போ அந்த கோயிலை சதாசிவன் சுரேஷ்ன்றவங்க ரெண்டு பேரும் எடுத்து நல்லா இப்போ இன்றைக்கி அதே மாதிரி வருஷத்துக்கு மார்ச் மாதமான மாசி பூராடம், தமிழ் மாசி பூராட நட்சத்திரத்திற்கு குரு பூஜை நடத்துவோம். சங்கீத பேச தான் பேசுவார். இங்கே என்ன சொல்லுவார், பழங்கால பூதேரிபண்டை அவன் போட்டு தள்ளுறான் அவனை அட்ரா அவனை. அதே மாதிரி வரவங்களுக்கு கூட இந்த துறையில் இந்த அப்போ எஸ்ஆர்எம்டி டிரான்ஸ்போர்ட் வந்து சட்டை பிடிச்சி இழுத்து அடிப்பார். அவன் நல்லவனாக இருந்தால் அவனுக்கு நோய் நோய் நொடியாக இருந்தால் வேறு சட தீய தீய இது காற்று அதில் இருந்தால் அவனு உள்ளே அந்த ரூமில் போய் நின்னாலுமே மறுநாள் காலையில் கால் வந்து போவான். நான் வந்து வேலை எனக்கு முடிஞ்சது, உங்கள் கடை வந்து நான் திருப்தியாக போச்சுன்னா அவனுக்கு என்ன வேணுமோ சாதாரண தெருவை தின்னு ஏதோ இந்த தின்னு தான் இரநூத்தி ப பதினாலு இங்கே தான் இருக்குது. இதான் தங்குவார். அதுக்கப்புறம் இரவில் இங்கே தங்குவார் இந்த திண்ணையில். பகல் நேரத்தில் எதிர்த்தாப்புல இப்போ அந்த இதில் போயிடுவார். அப்போ பழைய பில்டிங் அது, அங்கே தான் இருப்பார். நைட் நேரத்தில் கடை முட்டுன்னு இங்கே இருப்பார். என்ன தான் காற்று மழை அடிச்சாலும் அவருக்கு அந்த மழை அடிச்சாலும் தூரில் வந்து அவர் மேலே விழார். நாங்களும் அதிசயம், எங்களுக்கு அதிசயமாக இருக்கும். ஒரு பதினா இருபத்தாறு நாளுக்கு முன்னே அவருக்கு ஒரு மரணன்ற எண்ணம் அவருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஞாயிற்றுக்கிழமை பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு காலை எட்டரை மணி அளவுக்கு அவரோட உயிர் பிரிஞ்சது. இங்கே தான் உயிர் விட்டது. இந்த இதே இடம் தான் லிங்கச்சத்திரு இந்த மிஷின் சென்டர் கம்பெனி தான். சமாதி ஆகிறதுக்கு முன்னே மூணு நாள் இங்கே மணல் கொட்டிருந்து சொல்ல மொ மொட்டை அடிச்சுட்டார். மீசை மட்டும் காந்தியடிகள் எப்படி இருக்கார் அந்த மாதிரி மீசை. நாங்களே வேண்டாம் அது சாமி காந்தி மாதிரி இருக்காரு சரி. அதுக்கப்புறம் தான் பார்த்து மறுநாள் பார்த்து தான் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தப்ப தான் அவர் மறைஞ்சது எங்களுக்கு தெரியும். சரி, அவர் மறைஞ்சேன்னா அந்த சிரசு யாருக்கிட்டும் கொடுக்கல. அவர் வச்சு அந்த மூட்டை அழுக்கு மூட்டை எல்லாமே அந்த லாட்ரி சீட்டு பணம் கூட இருக்கலாம். நிறைய பேர் அந்த பணத்துக்கு திருடுறதுக்கு வருவாங்க அந்த தெருவில் இருக்கவங்க நிறைய பேர். அந்த என்ன பண்ண அந்த அந்த மூலையில் தான் அங்கே கொ கொளுத்திட்டார். ரெப்கோ பேங்க் இப்போ புது பேங்க் அங்கே கொளுத்திட்டு அந்த மண்ணை கூட யாரையும் எடுக்கல போனார். அந்த இடத்துல நீ நீக்கும் பழைய பழைய சாமி வரவங்களாம் அந்த இடத்துல நின்று வணங்கிட்டு போகிறாங்க. அது உயிரிட்டு போகிறாங்க. அவர் நிற்க வச்ச இடத்துல நின்றுட்டு வேண்டிட்டு போகிறாங்க. நல்லபடி வந்து இங்கே வந்தாலுமே இது ஒரு புண்ணியஸ்தலம் மாதிரி. அப்போ அந்த ரெண்டாவது தான் பொன் பரமகுரு, சந்தானம், மாணிக்க முதலியார், இந்த மாதிரி பல பேர், இந்த Kiruba master, Sun master, Kiruba master இவங்கெல்லாம் சேர்ந்து சரி நாங்கள் வாங்கிக்கிறோம் அந்த இடத்துல, எங்களுக்கு அந்த இடத்துக்குள்ள ஒரு மகான் அந்த இடத்துல காடு வந்து காடாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து சிவனுடைய சிலை லிங்கம், சிவனுடைய லிங்கம் வந்து இருக்கும்போது சரிம்மா சித்தர் கோயில் சிவன் கோயில் இருக்குது, சிவன் இந்த இடத்துக்கு நல்ல இடம் தான். அன்றைக்கி அடக்கம் பண்ணி அந்த ஒரு ஓலைக்கொட்டா போட்டு ஓலைக்கொட்டா வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு மண்டபம் வாங்கி அங்கேயும் அன்னதானம் அமாவாசை பூஜை, சிவராத்திரி பூஜை, பௌர்ணமி பூஜை எல்லாம் நைட்டில் பண்ணுறாங்க. அன்னதானம் நடக்குது, நடந்து வந்து இருக்கு. இன்னும் இன்றைக்கும் நிறைய பேர் போயிருப்பாங்க குரு பூஜைக்கு. அங்கேயும் போயிட்டு இங்கே வராங்க, இங்கேருந்து அங்கே போகிறாங்க, அங்கேருந்து இங்கே வராங்க.
ஓம் ஜெய் குருவே துணை. வெங்கடேஷ் சாமி மூலிமா தான் நம்ம இங்கே பாபா கோயில் வந்தோம். சாமி தான் வந்து பாபா பற்றி நிறைய சொல்லியிருந்தார். நிறைய அதிசயம் இங்கே வந்து சாமி பண்ணியிருந்தார். சாமி ஒர்க் பண்ணதே பார்த்தீங்கன்னா லோடு லாரி லாரியாக வந்துட்டு இருக்கோம். ஆள் இல்லாத போது சாமி ஒரு ஆளே வந்து லோடு இறக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய விஷயத்தெல்லாம் பண்ணியிருந்தார். நம்ம இங்கே வந்தால் நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு நிறைவேறுது.
முக்கியமான நாள் வந்து வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பால் அபிஷேகம் எல்லாம் எல்லாம் நீர் எல்லாம் வந்து சந்தன அபிஷேகம் எல்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை தினத்தில் ஒரு சில கம்பெனிக்காரங்க அன்னதானம் பண்ணுறாங்க. பௌர்ணமி அன்னதானம் இருக்குது. இப்போ தொடர்ச்சியாக வந்து மாதத்தில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாளைக்கு அன்னதானம் பண்ணுறோம். எல்லாம் உபயதாரர்கள் முதல் கொண்டு வராங்க. நான் லிங்கச்ச தெரு ஹைகோர்ட் எதிர்த்து எதிர்த்தாப்புலேருந்து வந்து பாருங்கள். ஹைகோர்ட் எதிர்த்து தெரு, அதாவது இப்போ பழைய லைட் ஹவுஸ், பழைய லைட் ஹவுஸ் எதிர்த்து வந்தாலுமே அங்கே வந்து பாரிஸ் வந்தாலுமே அவங்க அந்த தெருமுனையில் கேட்டாலுமே பாபா கோயில் எதுனா சொல்கிறாங்க.